அண்ணா வணக்கம்.
நான் உங்கள் பேர் சொல்லிடுறேண்ணா.
பேர் கருப்பையாண்ணே.
சரிண்ணா, எங்கேருந்து வர்றீங்கண்ணா?
நான் திண்டுக்கல்லேருந்து வரோம்ண்ணே.
சரிண்ணா. நான் உங்கள்கிட்ட இந்த குட்டி என்ன குட்டி, என்ன ரக குட்டிண்ணா இது?
இது வந்து கொடியாட்டு குட்டிண்ணே.
கொடியாட்டு குட்டிங்க.
ஆமாண்ணா.
இந்த சைஸில் இருக்கிற குட்டி என்ன ரேட்ண்ணா வருது?
இந்த ரேஞ்சில் இருக்குது 1500 வருங்கண்ணா.
1500 ரூவா வரும். அதாவது உங்களுக்கு வந்து குட்டி வந்து என்ன தரத்தில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் நிர்ணயமாகுது இல்லைங்களா?
தரத்தை பொறுத்து இருக்குண்ணே. ஆமாண்ணா.
அதாவது குட்டிகள் வந்து எப்படி தரமாக மேவு திங்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மேவு திங்கிற குட்டினா ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்களா?
3000 3500 வரும்ண்ணே.
அந்த ரேஞ்ச் வருங்க.
ஆமாண்ணே.
சரி, நான் அடுத்து என்ன ரகத்தில் என்ன குட்டி இருக்குது?
அடுத்து வந்து இது வந்து கொடியாட்டு குட்டிண்ணே.
கொடியாட்டு குட்டிங்களா?
ஆமாண்ணா.
சரிண்ணா. இது என்ன ரேட்ண்ணா வரும் இந்த தர?
இது 3000லேருந்து 3500 வரும்ண்ணே.
சரிண்ணா. இது வந்து ஆடு பெருசாகும் போது என்ன வெயிட்ண்ணா வரும்?
மொட்டை கடை வரும்ண்ணே. 40 கிலோ 45 கிலோ வரும்ண்ணே.
40 கிலோ 45 கிலோ தரத்து வரைக்கும் வருங்கிறீங்க. அது ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் மேய்க்கணும்.
1.5 வருஷம் இருந்தாலும் வந்துடும்ண்ணே கிடாய்.
சரிண்ணா சரிண்ணா. அடுத்து என்ன ரகண்ணா இருக்குது?
அடுத்து வந்து செம்பிளி இருக்குண்ணே. இது வந்து சந்தன கலர்னு சொல்லுவாங்கண்ணே, சந்தனம்.
சரிண்ணா.
இது வந்து 3000 வரும்ண்ணே.
3000 ரூபா.
ஆமாண்ணே.
அதாவது உங்களுக்கு பொதுவாக வந்து குட்டிகள் என்ன தரத்தில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட் நிர்ணயம் ஆகுது இல்லைங்களா?
ஆமாண்ணா.
இது வந்து செம்பிளி இல்லைங்களா?
செம்பிளி செம்பிளி. இது வந்து அடிக்கிறது கிடாயிண்ணே. பார்த்தா அடியில் ஃபுல்லாக கரையர்னு இருக்குங்கண்ணா.
அடிக்கரிஞ்சி, மயிலம்பாடி அடிக்கரிஞ்சின்னு சொல்லுவாங்களா அதுங்களா?
அதே தான்.
இந்த சைஸில் இருக்கிற குட்டி என்ன ரேட்னா வருது?
இது வந்து கிடாய் வந்து 2500 வருங்கண்ணே.
அதாவது நல்லா மேவுதிங்கிற சைஸில் நல்லா குட்டி நல்லா தரமாக இருந்துச்சுன்னா 2500 ரூவா ரேட் வருங்கிறீங்க.
2500 வருங்கண்ணே.
சரிண்ணா சரிண்ணா.
மூட்டு குட்டி 1000 1500 வருங்கண்ணே.
மூட்டுக்குட்டி வந்து 1000 ரூபா 1500 ரூவா ரேட் வருங்கிறீங்க. இது வந்து பெரிய ஆடாக வரும்போது என்ன வெயிட்னா வருது?
இது பெரிய இடம் ஆகும்போது ஒரு 25 கிலோ 30 கிலோ வருங்கண்ணே.
அந்த ரேஞ்சில் தான் இருக்குதுங்க.
அந்த ரேஞ்சில் தானே வரும்.
சரி.
இது வந்து சேலம் கருப்புங்கண்ணே.
சேலம் கருப்புங்களா?
ஆமாண்ணே.
இந்த தரத்தில் இருக்கிற குட்டி என்ன ரேட்னா வருது?
இந்த தரப்பில் வந்து மூட்டு குட்டி வந்து 1500 வரும். கிடாய் 2500 வருங்கண்ணே.
மூட்டுக்குட்டி வந்து 1500ங்களா? சரிண்ணா.
கிடா 2000 ரூபாண்ணே.
கிடாய் வந்து 2000 ரூபா வருங்கிறீங்க. இப்போ இதில் இருக்கிற குட்டிகள் எல்லாமே வந்து இதில் இருக்கிற குட்டிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1000 ரூபா ரேட்லேருந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபா ரேட் வரைக்கும். அதாவது குட்டிகளோட தரம், குட்டிகளோட தரத்தை பொறுத்து அந்த குட்டிகளோட ரேட்டு நிர்ணயமாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து பொதுவாகவே எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா குட்டிகளோட ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே வந்து என்னென்னா குட்டிகள் வரத்து ஜாஸ்தியாக இருந்ததுனால குட்டிகள் எல்லாமே ரேட் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. குட்டிகளோட வரத்து வந்து அதாவது ரேட்டு நிர்ணயமாகும் போது ரேட்டு ஜாஸ்தியாகும் போது அங்கே அவங்களுக்கு ரேட்டு ஜாஸ்தியாச்சு அப்படின்னா தான் நாங்கள் இங்கே வந்து ரேட்டு ஜாஸ்தியாக கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்லியிருந்தார். அவங்களுக்கு வந்து கம்மியான ரேட்டில் கிடைக்கிற போது வந்து குட்டிகள் எல்லாமே கம்மியான ரேட்டில் தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார்.
விலை சொல்லலைண்ணா.
இந்த குட்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்க ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வரக்கூடியவர் தான். ஆல்ரெடி நம்ம வந்து இவங்களோட வீடியோ பதிவு நான் பதிவு பண்ணியிருப்பேன். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா இளங்குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வியாபாரிங்க கொண்டு வருவாங்க. அவங்ககிட்ட பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாத்துக்கிட்டுமே வந்து பதிவுகள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவங்ககிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவுகளை நம்ம பண்ணியிருக்கோம், பண்ணி எடுத்து போட்டிருக்கோம். பொதுவாக விலையேற்றம் வந்து ரேட்டு அதிகமாக அவங்களுக்கு அங்கே ரேட்டு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து குட்டிகளோட ரேட்டு வந்து இங்கே அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து வாங்குகிற விலை கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து விற்கிற விலை கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத ஆணித்தனமாக வந்து கண்டிப்பாக சொல்லியிருந்தாங்க. நன்றி நண்பர்களே, வேற ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். வணக்கம். குட்டிகள் தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு வந்து அண்ணனோட நம்பர் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக வந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இதனோட இது ஐ பட்டனில் வந்து பார்த்திங்கன்னா இவரோட முன்னாடி வீடியோ பதிவு வந்து ஐ பட்டனில் இல்லை வந்து பார்த்திங்கன்னா எண்டு கார்டில் கொடுக்குறேன். கண்டிப்பாக பார்க்காத நண்பர்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, வேற ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். வணக்கம்.